ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கோவிலில் தான் மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு இன்றைக்கி எபிசோட். கோவிலில் வந்து ஆனால் விஜய் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி யாரும் இன்றைக்கி சீரியல் பார்க்காம இருக்காதீங்க. விஜயோட பாயிண்ட் ஆஃப் வியூலாம் பயங்கரமாக இருந்துச்சு. எடுத்து எடுத்து அந்த பாயிண்ட் எல்லாம் சொன்னதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. நல்லா எப்படி சொல்கிறது, ஐயோ விஜய் அரெஸ்ட் பண்ண போகிறாங்களே பார்க்க பிடிக்கலையே அப்படின்ற மாதிரி இல்லாமல் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருந்தாங்க சீரியல். இன்றைக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு என்னவோ உன் ரியல் ஃபேஸே இதுதான் அப்படின்னு தோணுது. ப்ரீவியஸாக நீ உங்கள் அப்பா எல்லாம் என்கிட்ட பணம் வாங்குவீங்க, இதுதான் உன்னோட ரியல் ஃபேஸ் போல், நீ இதை என்கிட்ட காட்டாமல் மறைச்சிக்கிட்டு இருந்திருக்க அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து எடுத்து சொன்னதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் சைலண்டாக தான் இருந்தா வெண்ணிலா. அப்போ வெண்ணிலா கிட்ட இந்த ஃபேஸ் தான் இருந்துகிட்டு இருக்கு, பணத்துக்காக தான் இப்பயும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்குறா. ஆனால் அதை வெளியில சொல்லாமல் சைலண்டாக இருந்துட்டு இருக்கா. இந்த இடத்துல எனக்குமே அந்த டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி ராகினியோட மைண்ட் வாய்ஸ் பணத்துக்காக அப்படின்ற மாதிரி நல்லா இருந்துச்சு அதுவுமே. இன்னொரு பக்கம் விஜய் சொன்ன ஒரு ஒரு பாயிண்ட்டாக, அவள் பணத்துக்காக தான் நான் வந்தேன்னு சொன்னியா, நானா உங்ககிட்ட பணம் கேட்டேன், நீயா தானே கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வெண்ணிலா. அதுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீயா கிரியேட் பண்ணுவ, இந்த ரிங்கு கூட நானா உனக்கு போடல, நீயா அழுது சீன் கிரியேட் பண்ணி அந்த ரிங்கை வந்து போட வச்சியோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜயோட பாயிண்ட்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த இடத்துல சித்தப்பா நம்ம இறங்கிட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி வந்து கொளுத்தி போடுறாரு. விஜய் சொல்லி தான் எல்லாத்தையும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு அவ்வளோ கோவம் வருது, அடிக்க போறாரு. மீடியாலாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இதை பற்றி பேச வேண்டாம், வாங்க போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே வந்து காவேரி அப்பளம் கடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க மாமா வந்து ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு வராரு. ஹெல்ப் பண்ணுறேன்னு வராரு. இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னும் போது கரெக்டாக ஒரு ஃபோனும் வேற வருது. மறுபடியும் துணி கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே போகணும் அப்படின்றதுனால நான் கிளம்புறேம்மா அப்படின்னு. அதுக்குள்ளே காவேரியும் விஜய் அரெஸ்ட் ஆன அந்த சீனை வந்து போலீஸில் இது டிவியில் வந்து அதாவது மொபைலில் பார்க்குறாங்க. மொபைலில் பார்த்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. கரெக்டாக இவரும் கிளம்பவும் காவேரி வந்து விஜய்க்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே வந்து கூட இருக்கவங்க கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே காவேரியோட ஃபேமிலியை காமிச்சிட்டு இருக்காங்க. காவேரியோட ஃபேமிலி பேசிகிட்டு இருக்காங்க. மாமி வந்து விஜய் அரெஸ்டான விஷயத்த சொல்கிறாங்க. ஃபேமிலி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இவ்வளோ ஷாக் எதுக்கு, உங்களுக்கு தான் விஜயே பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவம் தான் வந்துச்சு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மாமி வந்து டைவர்ஸ் கொடுத்துட வேண்டியதானே உங்கள் பொண்ணு, உங்கள் பொண்ணால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள விரட்டி விட்டாச்சு, அந்த பையனை கொடுக்க சொல்லுங்க, அப்புறம் காவேரி கொடுத்துருவா அப்படின்ற மாதிரி சொல்லி, இதில் கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில் வைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கன்சீவாக இருக்கிற பொண்ணு அவள் புருஷனுக்காக போராடிட்டு ஓடிக்கிட்டே இருக்கா அங்கேயும் இங்கேயும். சும்மா இருக்குது கங்கா. இதில் இந்த பிரச்சனையில் கங்கா குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி எகுறுதேன். இந்த அத்தை வேற என்னடா இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் கங்காக்கும் கங்கா குழந்தைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது கங்கா அபார்ஷன் ஆகிறதுக்கு? சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் விஜயையும் சித்தப்பாவையும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரியில் சித்தப்பா கிட்ட இது சித்தப்பா வந்து விஜய் தான் சொல்லி பண்ணேன்னு அங்கேயும் கோவம் வருது அடிக்கிற அளவுக்கு. ஆனால் உட்கார வைக்கிறாங்க. நீ தப்பிச்சிடலாம் கை காமிச்சிட்டு அப்படின்னு நினைக்காத, உன்னையும் தூக்கி உள்ளே வச்சிருவோம், சேம் தண்டனை தான் உனக்கும் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லி தான் பண்ணேன் அப்படின்னு விஜய் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நான் லவ் பண்ணிட்டு ஏன் சார் இப்படி பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. இன்ஸ்பெக்டரும் பொறுமையாக கேட்குறாரு. ஒரு பயம் இருக்குது சித்தப்பாக்கு எல்லாருக்கும், விஜய் சொல்கிறத பார்க்கும்போது சரியாக இருக்கும்னு நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் காவேரி வந்து விஜய் பார்க்கறதுக்காக ஓடோடி வராங்க. ராகினி பசுபதி எல்லாம் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. காவேரி உள்ளே போகிறாங்க. கரெக்டாக வெண்ணிலாவும் வந்து இங்கே எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சு போச்சே, நீ எதுக்கு வந்த அப்படின்னு. நான் மட்டும்தான் விஜய்க்கு பொண்டாட்டி, எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, நான் வரதான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி காவேரியோட பேச்சு. அப்படியே திகச்சு போய் நிற்கிறா வெண்ணிலா. இனி காவேரி பார்த்துப்பாங்க, விஜய் வந்து கூட்டிகிட்டு வந்துருவாங்க வெளியில் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு சீரியல். சேனலில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.